இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெஸ்டீஜ் நிறுவனத்தில் ஹண்ட்ரட் பிவி கன்சிஸ்டன்சி ஆஃபர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஃபர் இருக்குது. இந்த ஆஃபரை குறித்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வெளியே ஏதோ ஒரு மார்க்கெட்டில், ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம வீட்டுக்கு தேவையான அன்றாடம் தேவைப்படக்கூடிய பொருட்களை நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம். ஸோ வெளியே வாங்குறதுனால நம்மளுக்கு ஏதாவது லாபங்கள் கிடைக்குதான்னு கேட்டால் கிடைக்கிறதில்ல. இதே இது வெஸ்டீஜ் ப்ராடக்ட்ஸில் வெஸ்டீஜ் நிறுவனத்தில் வாங்கும் போது நம்மளுக்கு அறுபது சதவீதமான லாபம் நம்மளுக்கு கிடைக்குது. பிவி அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் வேல்யூன்னு சொல்லுவோம். முப்பது ரூபாய்க்கு நம்ம ஒரு பொருளை வாங்கும் போது நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் வந்து நம்மளுக்கு ஆட் ஆகும். மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி இரநூறு அந்த மாதிரி ரேஞ்சில் நம்ம ப்ராடக்ட்ஸை வாங்கும்போது நம்மளுக்கு ஹண்ட்ரட் பிவி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். இந்த கன்சிஸ்டன்சி ஆஃபரில் நம்ம எலிஜிபிளாக வரும். கன்சிஸ்டன்சி ஆஃபரில் நம்ம வாங்குறதுனால நம்மளுக்கு என்ன என்ன லாபங்கள் வருது அப்படின்ற விஷயத்தை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை மூவாயிரம் ரூபாய்க்கு நம்ம நாலு மாதங்கள் தொடர்ந்து நம்மளுடைய நிறுவனத்தில் வெஸ்டீஜ் நிறுவனத்தில் ப்ராடக்ட்ஸை வாங்கும் போது டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள பொருட்களை நம்ம வாங்கியிருப்போம். நம்மளுக்கான திரும்ப வரக்கூடிய லாபங்கள் எவ்வளோ சேவிங் ஆகுது அப்படின்ற விஷயத்த நான் சொல்கிறேன். எவ்வளோ சேவிங் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கும்போது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்மளுக்கு எம்ஆர்பி லாபமாக நம்மளுக்கு கிடைக்கிது. ஒரு உதாரணத்துக்கு நம்மளுக்கு பேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு எம்ஆர்பியில் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனால் நம்மளுக்கு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறதுனால நம்மளுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரைஸில் எவ்வளோ தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தராங்க. அப்போ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்மளுக்கு எம்ஆர்பி லாபம் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு டென் பர்சன்டேஜ் நம்மளுக்கு ஃப்ரீ ப்ராடக்ட் கிடைக்குது. முந்நூறுரூவா மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸை நம்மளுக்கு ஃப்ரீயாக தராங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கும் போது நம்மளுக்கு முந்நூறுரூவா மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸை நம்ம அப்போ பில் பண்ணும் போதே நம்ம ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூவாயிரம் ரூபாய்க்கு நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுனால நம்மளுக்கு நூறுலேருந்து இரநூறுபா வர கமிஷன் கிடைக்குது. ஸோ இந்த கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் the levels வந்து நம்மளுக்கு தராங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ five percentage, eight percentage, ten percentage, eleven percentage அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நாலு லெவல்ஸ் இருக்குது. நம்ம லெவன் பர்சன்டேஜ் அடையும் போது நம்மளுக்கு இரநூறுபா வர நம்மளுக்கு வருமானமாக வரும். நீங்கள் இந்த வியாபாரத்தில் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லெவல் வந்து நீங்கள் ஃபைவ் பர்சன்டேஜில் இருப்பீங்க. இப்போ ஃபைவ் பர்சன்டேஜில் இருக்கும்போது நீங்கள் கன்சிஸ்டன்சி ஹண்ட்ரட் பிவிக்கு பண்ணும்போது உங்களுக்கு நைன்ட்டி ருபீஸ் உங்களுக்கு கமிஷனாக கிடைக்கும். டோட்டலாக நம்ம பார்க்கும்போது தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்மளுக்கு திரும்ப வருது. நம்ம மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குகிறோம், நம்மளுக்கு ஆயிரத்தி நூறுரூபா நம்மளுக்கு மாதம் மாதம் நம்மளுக்கு ரிட்டனாக வரும். ஸோ அப்போ டோட்டலாக நம்ம பார்க்கும்போது நாலாயிரத்தி நானூறுரூபா நம்மளுக்கு திரும்ப வர்ற லாபம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கன்சிஸ்டன்சி ஆஃபரில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாலு மாதம் தொடர்ந்து நூறு பிவி நூறு பிவி பண்ணிட்டு வந்ததுனால அஞ்சாவது மாதம் நம்மளுடைய நிறுவனம் மூவாயிரம் ரூபாய் எம்ஆர்பி மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸை நம்மளுக்கு ஃப்ரீயாக தராங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்க்கும்போது ஏழாயிரத்தி நானூறுரூபா நம்மளுக்கு திரும்ப வர்ற லாபம். நம்ம வாங்கினது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். நம்மளுக்கு திரும்ப வர்ற லாபம் எவ்வளோன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூறுரூபா நம்மளுக்கு திரும்ப வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ நம்ம ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணி பார்க்கும்போது அறுபத்தோரு புள்ளி ஆறு சதவீதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு லாபமாக நம்மளுக்கு பொருளாகவும் பணமாகவும் நம்மளுக்கு திரும்ப வருது. எந்த நிறுவனமும் இதுவரை தந்திராத ஒரு சூப்பரான ஒரு லாபத்தை தான் நம்மளுடைய வெஸ்டீஜ் நிறுவனம் நம்மளுக்கு தந்துட்டுருக்காங்க.
இது சின்ன லாபமான்னு கேட்டால் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது மிகப்பெரிய லாபம். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாமானிய மனிதர்களும் இந்த கன்சிஸ்டன்சி ஆஃபரில் எலிஜிபிள் ஆகணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய நிறுவனம் சூப்பரான விஷயத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க, மல்டிபிள் இன்வாய்ஸ். அதாவது நீங்கள் ரெண்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதிக்குள்ளே உங்களுடைய செல்ஃப் பிவியை நீங்கள் ஹண்ட்ரட் பிவிக்கு மல்டிபிள் இன்வாய்ஸில் நீங்கள் பண்ணால் கூட இந்த கன்சிஸ்டன்சி ஆஃபரில் நீங்கள் எலிஜிபிள் ஆகுறீங்க. நீங்கள் இந்த வியாபாரத்தில் புதுசாக இப்போ தான் இணைஞ்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ரெண்டாம் தேதியிலேருந்து மந்த்து எண்டுக்குள்ளே சிங்கிள் இன்வாய்ஸில் ஹண்ட்ரட் பிவிக்கு பண்ணும்போது நீங்கள் ஃபஸ்ட் மந்த் கன்சிஸ்டன்சி ஆஃபரை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. ஸோ நியூ ஜாயினிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் தேதியிலேருந்து மந்த் எண்டிங் வர எப்போனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம்.